ஐயா, அன்னைக்கு குழு கணக்கெல்லாம் ஒரு நோட்டில் எழுதி வச்சோம். இந்த ஓனாண்டி பையன் கையில வச்சு விளையாடிட்டு இருந்தான். கையோட தீட்டு போயிட்டானா என்னன்னு தெரியல. இந்த விமலாட்ட போய் கேட்கணும். விமலாட்ட என்னத்தை போட்டு கேட்க, அவ பேசி முடிக்கிறதுக்குள்ளே விடிஞ்சிரும். சரி, பெசாட்டிக்கு சுந்தரி வீட்லயே போய் கேட்போம், நோட்டுக்கிட்டு கொண்டு வந்தாளான்னு. ஏதாவது எடுத்தறிஞ்சு பேசினாலும் அப்படியே திரும்பி வந்துடணும். அவட்டெல்லாம் பேச்சே வச்சுக்க கூடாது. ரொம்ப மரியாதை இல்லாம பேசும். பிள்ளை நல்லா அழகா இருக்கா. இந்த டவுசரை மாத்தி ஒரு சேலைகளை கட்டானா சூப்பரா இருப்பா. ஆனா வாய்கள்லாம் ரொம்ப சாக்கடை மாதிரி இருக்கு. வாயை திறந்தாலே ஒரே சாக்கடை பேச்சு தான். சரி, நமக்கு என்ன? என்ன புருஷன் பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாம் வாசப்படியில உட்காந்து பேசிட்டு இருக்காவோ? ஹேய் ஏய் புருஷா, இன்னைக்கு வேலைக்கு போலையா? எனக்கு வேலை வேற இல்ல, நீ இப்படி வீட்டுல கிடக்க பாரிதான் பிள்ளைக்கு கடைசியா வச்சிருக்கிற சாப்பாடு, அது எப்படி கடந்து திங்கு?
சுந்தரி, எனக்கு வேலைக்கு போக அவ்வளவா பிடிக்காது சுந்தரி. எனக்கு ஜிம்முக்கு போக காசு கொடு.
எப்பா உன் மோரக்கட்டைக்கு சிம் ஒரு கேடா? நாலு நாள் எலும்பு வச்சுக்கிட்டு சிம்முக்கு போய் என்னத்தை சாதிக்க போற? போ, கொத்தனார் வேலை, மூட்டை தூக்குற வேலை, ஏதாவது ஒரு வேலைக்கு போல.
சுந்தரி, நீ தான் நல்ல ஆபீஸ்ல போய் சம்பளம் வாங்கி நல்ல குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருந்தல்ல, இப்போ என்ன இப்படி பேசுற? ப்ளீஸ் எனக்கு ஜிம்முக்கு போகணும், ரெண்டாயிரம் ரூபாய் கொடு.
எப்பா இப்படி ஒரு நாதாரி புருஷனை வச்சுட்டு நான் என்ன செய்ய முடியும்? அந்த பொம்பளை தான் என் வேலையில மண்ணள்ளி போட்டாளே போனாண்டி புருஷா.
உன்னை நம்பி இருந்தேன் பாரு, என் புத்திய செருப்பால அடிக்கணும்.
ஹேய், நீ செருப்பு வச்சாடி இல்ல சாணியை வச்சாடி எனக்கு தேவையில்லை. பிள்ளை சாப்பிடுறத கடைசி சாப்பாடு இதுதான். இல்லைன்னா என் மைனி விமலாட்ட போய் பிச்சை தான் எடுக்கணும் சோத்துக்கு. அரிசி கூட இல்ல, போ அரிசி வாங்கிட்டு வா.
அரிசியாவது புரிசியாவது போ, நான் ஜிம்முக்கு போறேன். கடனுக்கு சொல்லியாவது சேர போறேன்.
எப்பா ஒண்ணுத்துக்கு அந்த புருஷன் இவன் சி. ஐயோ பாவம், சுந்தரி வீட்டுல ரொம்ப கஷ்டப்படுதா அவளை. இந்த லூசுக்கு பார்த்த பார்வையினால அவன் வேலை போயிட்ட. ஏதாவது அவளுக்கு உதவி செய்யணும் பாவம். ஏல ஓனாண்டி, எதுக்கு எழுப்பிட்டு இருக்க? பால் வேணுமா? இரு, உங்க அப்பா போய் பால் வாங்கிட்டு வரேனான்னு பாப்போம். ஏமா சுந்தரி, ஏமா சுந்தரி, செம்மாடி இந்த குண்டச்சி வந்திருக்கா. என்ன குண்டச்சி, என்ன வேணும்? சுந்தரி, இல்ல அரிசி இருக்கு, உன் வேலையை நாங்கெல்லாம் கெடுத்துட்டோம். இந்த மாச இதுக்கு இந்த அரிசியை பொங்கலுக்கு வச்சுக்கிடுந்தா. இது என்ன ரேஷன் அரிசியா பொம்பளை எனக்கு கொண்டு வந்திருக்க? ஆமா ரேஷன் அரிசி. எந்த ரேஷன் கடையில வெள்ளை வெள்ளைன்னு இப்படி அரிசி போடுதான்? எங்க வீட்டுல இருந்த மூட்டையில இருந்து ஒரு மூட்டை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தா இப்படி பேசுதியே? ரொம்ப ஓவரா பேசாதானே சுந்தரி. எனக்கு எதுக்கு குண்டச்சி அரிசி கொடுக்க? நான் உன்கிட்ட கேட்டேனா? வேலையில மண்ணலி போட்டுட்டு அரிசி கொண்டு வந்து நடிக்கியோ? ஏ அப்பா, வாய் வாய் வாய், எல்லாரையும் எடுத்தெறிஞ்சு பேசுற வாய். இப்படிலாம் தானே உனக்கு ஒரு ஆபத்துல ஒரு மனுஷால் கூட வரமாட்டாங்க சுந்தரி. எடுத்தெறிஞ்சு ரொம்ப பேசாத, கொஞ்சமாட்டும் மத்த ஆள்கள் வேணும்னு நினைச்சுக்க சரியா? இந்தா உனக்காக ஒண்ணும் தரல, உன் மாமன் ஓனாண்டிக்காக கொடுத்துருக்கேன். அவன் எங்க கூட நிறைய வாட்டி எங்க கூட இருந்திருக்கான் சரியா? எது பேசினாலும் எடுத்தெறிஞ்சு பேசுது. இப்படி பொம்பளை நான் பார்த்ததே இல்லப்பா. குண்டச்சி நல்ல பொம்பளை போலதான் தெரியுது. கொஞ்சம் கோவப்பட்டுருச்சு இன்னைக்கு. ஒரு நாள் இது கோவப்படாத. நமக்கு அரிசியெல்லாம் கொடுத்துட்டு போயிருக்கு. நம்ம கஷ்டத்தை புலம்பிட்டு இருந்தோம், இது மூலமா கடவுள் நமக்கு உதவி செஞ்சிருக்காரோ.
சரி, இருந்தாலும் நம்ம கெத்த விட்டு கொடுக்க கூடாது, இவளுக்கு கிட்ட எல்லாம் ரொம்ப வச்சுக்க கூடாது. அரிசிக்கு உண்டான காசை கொடுத்துடணும். நம்ம என்ன தப்பு பண்ணோம்? இவளுக்கு தானே வேலையை கெடுத்தாளுவோ. போனாண்டி தங்கம், கொஞ்ச நேரம் இரு, அம்மா உனக்கு சோறு பொங்கி கொஞ்சம் அதுல பால் ஊத்தி நல்லா அரைச்சி தாரம்ல. அரிசி வந்துட்டு இரு, நான் வந்துடுறேன். பெரிய ஓனாண்டிய மண்டையில தட்டி வேலைக்கு அனுப்பணும். ஜிம்முக்கு போறேன்னா ஜிம்மு. இவன் மூஞ்சி பார்த்தா பத்து ரூபா கம்மு மாதிரி இருக்கு.
இந்த வழியாக தான் அந்த பாபு மனுஷன் ஆஃபீஸுக்கு போவார். இன்னைக்கு அவரை விடக்கூடாது. என் பிள்ளைய பிடுங்கி வச்சிருக்காரு குரங்கு மூஞ்சி பாபு மனுஷா. நம்ம பண்ணதும் தப்பு. நம்ம பிள்ளையவே நம்ம வெயில கொண்டு விடலாமா? பச்சை பிள்ளை. ச்சே, திடீர்னு புத்தி கெட்டு பண்ணிட்டேன். சரி, மன்னிப்பு கட்டுறோம்.
இவ என்ன வழியில நின்றுட்டு இருக்கா ஆஃபீஸ் போற நேரம். மேலே ஏத்திரட்டா?
அவ்வளோ தைரியம் வந்துட்டோ? ஏற்றுங்க பார்ப்போம். என் மேலே ஏற்றிட்டு நீர் போயிருமே இந்த இடத்த விட்டு.
கரிட்டி, ஆஃபீஸ் போகும்போது தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, வழியை விடுபத்துக்க.
பாபு மனுஷா, நான் பண்ணது தப்பு தான். என் பிள்ளைய என்கிட்ட கொடுங்க. இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
எப்பா மன்னிப்பு கேட்கறது கூட மூஞ்ச கோவமா வச்சுட்டு கேட்குற ஒரே ஆள் நீதான்டி. நீ மன்னிப்பு கேட்குற மாதிரிலாம் தெரில, நான்லாம் விட முடியாது போ.
இப்படிலாம் செய்யாதீங்க. அந்த பிள்ளைய பார்க்காம என்னால் இருக்கவே முடியாது. பாவம், கிளவி தூக்கி வச்சுட்டு ஓவராக ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு. அது நம்மளை பிரிக்க பார்க்குது. அதுக்கு சும்மாவே என்னைய பிடிக்காது. நான் இப்படி டெய்லி அழுதுகிட்டு ரோடு ரோடாக அலையணுமா என் பிள்ளைய நினச்சி நினச்சி? மரியாதையாக இப்போ வீட்டுக்கு வாங்க என் கூட, நம்ம போய் பிள்ளைய பார்ப்போம். எனக்கு நீங்கள் கிளவிட்டு இருந்து பிடுங்கி தரணும். ஆமாம், இல்லைன்னா நான் அந்த இடத்த விட்டு போக மாட்டேன். இங்கேயே உருண்டு அழுவேன்.
உன்னை நம்பலாம் முடியாதும்மா. நீ இப்படித்தான் சொல்லுவ, அப்புறமா முறுக்கு விற்க போன மாதிரி நாளைக்கு ஏதாவது ஐஸ்கிரீம் விற்க போவ. என் பிள்ளைய இப்படிதான் ஒவ்வொரு தெரு தெருவா தூக்கிக்கிட்டு பிச்சை எடுப்பேன். நான் விட மாட்டேன்.
ஓஹோ அப்படியா? சரி சரி. என் பணத்தை தாண்டிட்டு நீ போகிறோம், எங்கனாலும் போகிறோம். ஆமாம், நான் அந்த இடத்த விட்டு அசையவே மாட்டேன். என் மண்டை மேலே வண்டியை ஏற்றிட்டு போகலாம்.
லூசு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காத நெட்டை, போ.
ஏ கடவுளே, நெட்டமா நெட்டமான்னு கூப்பிடுது வேறு, இப்போ நெட்ட அப்படிங்காரு. அட கடவுளே, நான் என்ன செய்வேன்?
ஏ எந்திரிட்டி, என் நேராவது எந்திரி, என் பொறுமையே சோதிக்காத.
மாட்டேன் மாட்டேன், நான் இன்னைக்கு நவரவே மாட்டேன். ஆமாம்.
சரி அம்மா, பிள்ளைய வாங்கி தர எந்திரி. ரோட்ல கிடக்கா பாரு, எப்படிலாம் கவலைப்படுத்த முடியுமோ எல்லா வகையிலையும் கவலைப்படுத்துவான் நம்மள.
சண்டையா சேக்காவா?
ஆ சண்டைலாம் இல்லை, சேர்ந்தாச்சு சேர்ந்தாச்சு.
அப்போ வாங்க வீட்டுக்கு போவோம், நம்ம வீட்டுக்கு.
ஆஃபீஸ் போகணும்லாட்டி.
இன்றைக்கி ஒரு நாள் லீவு போட்டால் பரவாயில்ல. இல்லை லீவுலாம் போடாண்டாம், என்னை கொண்டு வீட்டில் விட்டுட்டு கிளவிக்கிட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பிள்ளைய வாங்கி கொடுத்துட்டு போங்க. அது ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்கு.
எனக்கு சத்தியம் பண்ணி கொடு, நான் இந்த மாதிரிலாம் பிள்ளைய தூக்கிட்டு இந்த மாதிரி காரியம் பண்ண மாட்டேன்னு.
சத்தியம் சத்தியம் சத்தியம்.
உனக்கு தான் சத்தியம் சக்கரை பொங்கல் சாப்பிட்ற மாதிரியாச்சே. சரி வண்டியில யாரு?
ஆ, என் பிள்ளையவா என்கிட்ட இருந்து பிரித்த கிளவி இரு வார வாரம் வந்துக்கிட்டு தான் இருக்கேன். வண்டி போகுது வண்டி போகுது கைத்தட்டுங்க. வண்டி போகுது வண்டி போகுது கைத்தட்டுங்க.
என்ன செல்லமாக்கா குழந்தைய மடியில வச்சிட்டு இருக்கீங்க ரொம்ப நேரமா? நெட்டவள்ளி எங்க? அவெல்லாம் என்னமோ வரமாட்டா. ஆமா, நான் தான் நம்ம பிள்ளைய பாத்துக்கிடுவேன். லட்டு பிள்ளை.
என்னக்கா அப்படி பேசுறீங்க? என்னாச்சு என்னாச்சு? செம்மா அவளுக்கு முறுக்கு வியாபாரம் பண்ண போனாலாமா? உன் மாவா சொல்லலையா? அவளும் தான் அந்த கூட்டத்தில் உள்ளவ தானே. பிள்ளைய தூக்கிட்டு போய் வெயில கொண்டு போய் முறுக்கு வித்துருக்கா. பிள்ளைய காமிச்சு காமிச்சு பிள்ளைய பார்த்து முறுக்கு வாங்குங்க, கஷ்டப்பட்ட பிள்ளைங்கிற மாதிரி காமிச்சு பிச்சை எடுத்திருக்கா. பாபு அதை கண்ணால பார்த்து ஒரே சண்டை, பிள்ளைய விட கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். ஐயோ பாவம்ல, தாயிட்ட இருந்து பிள்ளைய பிரிக்கலாமா? தாயிட்ட இருந்து பிரிக்க கூடாது, ஆனா அவளை மாதிரி பியாயிட்ட இருந்து பிரிக்கலாம். என்ன பாப்பு வேலைக்கு போனவன் திருப்பி வரா, இந்த நெட்ட சனி என்ன வருது?
திருட்டு மொழி முழிக்கும் கிழவியே, என் பிள்ளையை கொடு.
ஏன் தாட்டி ஓடி இருப்பதுக்கா பிள்ளைய கொடுக்க கூடாது. பாப்பா இவ பாரு பிள்ளைய கட்ட பிரச்சனை பண்ண வந்திருக்கா.
சித்தி, அவன் இனிமே அப்படி செய்ய மாட்டா சித்தி. பிள்ளைய அவட்ட கொடுங்க, அவளை வீட்டுல விட்டுருங்க. அவ பாவம் அழுதா.
பாபு இந்த நெட்டச்சியை நம்பாத பாபு, இவ ஏமாத்துவா. திருப்பி நாளைக்கு பாரு, இன்னைக்கு முறுக்கு வித்த மாதிரி நாளைக்கு போய் பருப்பு விற்க போவா, பிள்ளைய கொண்டு வெயில போட்டுருவா, பிள்ளைய கெட்டி தலையில வச்சுட்டு ஓடுவா.
என்ன சித்தி உளறிட்டு இருக்கீங்க? அப்படிலாம் அவ செய்ய மாட்டா. அவ பிள்ளைய அவ அப்படி செய்வாளா?
அதுதான் நானும் கேட்க, யார் இப்படி சொந்த பெத்த பிள்ளைய இப்படி வெயில கொண்டு முறுக்கு விற்க விடுவாவோ? என் கடவுளே, பிச்சை எடுக்கிற பொம்பளை கூட பிள்ளைய நிழல்ல வச்சுட்டு தான் போய் பிச்சை எடுக்கும். ஆனா இவள மாதிரி ஒரு பைத்தியத்தை நான் பார்த்ததே இல்லை. பிள்ளைய தர முடியாது போட்டி. ஐயோ செல்லம்மாக்கா, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. தப்பு பண்றது இயல்பு தானே. பிள்ளையையும் தாயும் பிரிக்காதீங்க, கொடுங்க. அவ நல்ல பிள்ளையா இருப்பா. என்ன நெட்டக்கண்ணா, ஒழுங்கா இருப்பியா?
ஜாக்லின் அக்கா, ஏதோ தெரியாம பண்ணிவிட்டேன். இந்த கிழவி நடுவில் புகுந்து ஓவரா ஆட்டம் போடுது, என்னையும் பிள்ளையும் பிரிக்க பாக்கு.
ஆமா, உன் பிள்ளைய நான் பிரிச்சு கொண்டு போய் எனக்கு பத்தாயிரம் கோடி கிடைக்கி. போட்டி பிள்ளைய பக்கம் பாவமா இருக்கேன்னு வாங்கினா ஓவரா பேசுவா. செல்லம்மாக்கா, நீங்க சொல்றது கரெக்ட் தான். நீங்க பிள்ளை மேல உள்ள பாசத்துல தான் பண்றீங்க. அதுக்குன்னு தாயும் பிள்ளையும் பிரிக்க கூடாது. சரி, இனிமேல் நெட்டக்கண்ணா ஒழுங்காயிரு.
அம்மாட்ட வாங்க, அம்மாட்ட வாங்க, லட்டு பாப்பா செர்லின்னு அம்மாட்ட வா. சின்ன குட்டி, செல்ல குட்டி, பொம்மை குட்டி, அழகா கண்ணை உருட்டிட்டு கிடக்கால. நல்ல பிள்ளையா இரு. என்னம்மா, இனிமே அம்மா உன்னை இது கஷ்டப்படுத்த மாட்டேன்.
ஒழுங்கா இருட்டி, உனக்கு என்ன டீ குறை? நான் ஆபீஸ்க்கு போறேன், வீட்டுல கிடக்க வேண்டியது என்ன? முறுக்கு விற்க போறேன்னு கிறுக்கு மாதிரி அலையுத.
சரி சரி சரி, முறுக்கு கதையை எதையோட விடுங்க. அடுத்த பிஸ்னஸ் அடுத்தது பார்ப்போம். இப்போ என் பிள்ளை கூட நான் சேர்ந்துட்டேன்.
ஏய் ஜிங்கிலீஸ், நம்ம கூட்டத்தில் எல்லாரும் வந்துட்டீங்களா? நான் உங்க எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்வீட் எடுத்துக்கிடுங்க.
என்ன இழிச்சக்கா, ஸ்வீட்டு அது இதுன்னு தடபுடலா இருக்கு, என்ன விசேஷம்?
<laughs> ஏன் அவளுக்கு வேலை கிடைச்சதுலாட்டி, அதை பத்தி ஒரு முக்கியமான விஷயம். வேலை கிடைச்சதுக்கு தான் அன்னைக்கு எங்களுக்கு பழங்கள்லாம் கொடுத்து ட்ரீட் வச்சிட்டே இழிச்சக்கா. ஏட்டி, என் அவளுக்கு வேலை கன்ஃபார்ம் ஆயிட்டுட்டி. அவளுக்கு சேலத்துல தான் போட்டிருக்காவோ. ஆமா, டியூட்டி சேலத்துல போட்டிருக்காவோ. நாங்கெல்லாம் சேலத்துக்கு பேக் பண்ணி போயிருவோம், ரெண்டு நாளாக போயிருவோம். அதான் உங்களுக்குலாம் ஸ்வீட் கொடுத்துருக்கேன். உங்களெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன். என்ன செய்யுதுன்னு தெரில, பிள்ளை கூட தானே போகணும். உங்களெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. என் வாழ்க்கையில மறக்க முடியாத லிஸ்ட்ல யாரெல்லாம் இருக்கானா நெட்டவள்ளி, பங்கஜம் ரெண்டு பேரையும் நான் எப்பவுமே மறக்க மாட்டேன். உங்களெல்லாம் விட்டுட்டு போவதுக்கு எனக்கு அழுவையா வருது. ஆனால் என் பிள்ளையுடைய வாழ்க்கைக்காக நான் போறேன். என்ன மறந்துடாதீங்க டி.
இளிச்சக்கா, என்ன இளிச்சக்கா இப்படி சொல்லுதீங்க? எங்களை விட்டுட்டு போக போறீங்களா? நீங்க இல்லாம எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். நீங்க எனக்கு ஒரு அக்கா மாதிரி பழகிட்டேல. நீங்களாவது எல்லாரும் சேர்ந்துருக்கீங்கட்டி, நாங்க போய் தனியா தான் இருக்கணும். எனக்கு எப்படி இருக்கோ யோசிச்சு பாருங்களேன். நானே மனசை கல்லாக்கிட்டு பிள்ளைக்காக தாண்டி போக போறேன். உங்களெல்லாம் பிரிஞ்சு ஒரு நாள் கூட என்னால வாழவே முடியாது. என்னதான் செய்ய போறேனே தெரியல. தினமும் போன் பண்ணுங்கட்டி, வீடியோ கால் பண்ணுங்கட்டி.
ஏக்கா என்னக்கா இப்படி திடீர்னு குண்டை தூக்கி போடுறீங்க? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. ஏக்கா போவாதீங்கக்கா.
அப்படி சொல்லக்கூடாதுலாமா. நம்ம பிள்ளை எங்க இருக்காளோ நம்ம அங்கதானமா இருக்கணும். பொட்ட பிள்ளைய ஒத்தையில விடக்கூடாது இல்லாம. பாவம் இல்லாம அந்த பிள்ளை இவ்வளவு நாள் எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்காம இப்பதான் ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போயிருக்கு. அது கூட நம்ம போய் சோறு கறி பொங்கி கொடுத்துட்டு ஒத்தாசையா இருக்கணும்ல. ஆமாக்கா, நீங்க சொல்றது சரிதான். பிள்ளைக்காக தானே நம்ம வாழுதோம். சரிக்கா, நல்லபடியா போயிட்டு வாங்க. எப்பக்கா போறியோ? போயிருவீங்களோக்கா சீக்கிரம்? ஆமாட்டி, இன்னும் ரெண்டு நாள்ல அங்க போய் டூட்டில சேரணுமா. நாளைக்கு நாங்க பேக் பண்ணி கிளம்பிடுவோம்.
என்ன இழிச்சக்கா இப்படிலாம் பேசுதீங்க? ஏற்கனவே என் பிள்ளையும் என் புருஷன்றது பிரிச்சுட்டாரு. நீங்களும் பிரிஞ்சு போறீங்க. போங்க இழிச்சக்கா, எனக்கு எரிச்சலாக வருது.
இதுக்கு மேல என்னால தாங்க முடியாது, நான் போறேன். சார், தாயா பிள்ளையா பழகிட்டு இப்படி பெரிதாவல சங்கடமா இருக்க கடவுளே.